கடம்ங்கிறது பஞ்சபூதம் இதில் அடங்கியிருக்கு. நம்ம மனுஷ இதுலேயும் பஞ்சபூதங்கள், யோகாவின் இதுலேயும் பஞ்சபூதம் இருக்குது. இதான் அடிப்படை. இந்த கடம் வாசிக்க நாத்து மூலமாகவும் இது நல்லா பயன் கிடைக்குமா?
எப்படியோ யோகா செய்கிற தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறீங்க நீங்கள். இப்படியே இதே பண்ணி முடிச்சிடலாம், யோகா பண்ண வேண்டாம்.
இல்லை இல்லை
நீ
இல்லை இல்லை, அதுக்கு வயசு இடம் கொடுக்குமோங்கிற ஒரு இது யோகா பண்ணலான்னா.
கட்டம் மட்டும் இல்லை, நம்ம உடல் மட்டும் இல்லை, பிரபஞ்சமே பஞ்சபூதங்களுடைய வெளியாட்டம். யோகான்றது என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஒரு பாகம்தான். ஆனால் மனிதனுடைய மனத்தில் அந்த உணர்வு இல்லாமல் அவனை தனியை நினச்சி பலவிதமான பாடுபடுறான். மனிதன் பாடுபடுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, அவன் இந்த பிரபஞ்சத்தில் தனியன்னு உணர்றான், ஒன்றுன்னு உணரல. இப்போ இந்த கட்டமாக மண்ணு தான், ஆனால் அது நாம் எடுத்து அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து சுட்டிட்டோம். சுட்டினதுனால இது தனியாக உட்காந்துக்குது. இது நீங்கள் மண்ணில் பொதிச்சு வச்சாலும் அது அப்படியே உட்காந்துக்குது, தனியாக சேராமல் யாரு கூட. இது அப்படி தான் ஆயிடுச்சு. இது யார் கூட சேராமல் உங்க உட்காந்துக்குது. என்னத்துக்குன்னா இது தனியாக நினச்சிக்குது. இப்போ யோகத்துடைய அடிப்படையான நோக்கம்னா, இந்த தனியை நினைக்கிற பிரமை எடுத்து இது எல்லாமே ஒன்றியாக தான் நடந்திருக்குது என்ற ஒரு உணர்வு, அந்த அனுபவம், அந்த அடிப்படை நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக ஒரு விஞ்ஞானம் யோகான்றது. யோகா அன்னாலே எல்லாம் சேர்த்துறது. என்ன சேர்த்தணும்? நாம் சேர்த்துறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. வெறும் நமக்குள்ள ஒரு பிரமை ஏற்பட்டிருக்குது, இது தனியன். எப்படி இந்த கட்டம் நான் தண்ணியை நினச்சிக்குதோம், இந்த பூமியிலேருந்து தண்ணியை நினச்சிக்குது, அது அதே விதமாக இது தண்ணியை நினச்சிக்குது. இப்போது யோகத்தை அடிப்படை என்னன்னா, இதுக்கு பூத்த சுத்தின்னு சொல்லுவோம். பூத்த சுத்தி என்ன, நமக்குள்ளே இருக்கிற இந்த 5 பஞ்சபூதங்கள் நாம் சுத்திப்படுத்துறது. சுத்திப்படுத்துறதுனால என்ன, எப்போ இந்த பஞ்சபூதங்கள் நாம் தேவையான அளவுக்கு சுத்திப்படுத்துகிறோமோ அப்போ நமக்கு பூத்த சித்தி என்ற ஒரு நிலை ஏற்படும். அப்படின்னா நம்ம பஞ்சபூதங்கள் நம்ம ஆழ்மையில் இருக்குது. எப்போ இந்த பஞ்சபூதங்கள் நம்ம ஆழ்மையில் இருக்குதோ, நம்ம உடல் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி நடத்துக்க முடியும், நம்ம மனம் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி நடத்துக்க முடியும், நம்ம வாழ்க்கை நம்ம விரும்பின மாதிரி நடத்துக்க முடியும். அது மட்டும் இல்லை, இது முழு சித்தி வந்துச்சுன்னா நாம் பிரபஞ்சமே நம்ம விருப்பத்துக்கு நடத்துக்க முடியும். ஒரே ஒரு போராட்டம் மனிதனுக்கு என்னன்னா, நான் நினச்ச மாதிரி என் வாழ்க்கை நடக்கலை, அவ்வளோதானே அவனுக்கு பாதிப்பு. வேற என்ன இருக்குது பாதிப்பு அவனுக்கு? ஒரே பாதிப்பு தானே. இப்போது இந்த கட்டம் சத்தத்தினால பஞ்சபூதத்துக்கு இதனால தொடர்பு ஒரு பயன் ஏற்படுமா என்ற கேள்விக்கு கட்டாயமாக ஏற்படும். ஆனால் ஒரு ஒரு சூழ்நிலைக்கு, ஒரு ஒரு உடலுக்கு, ஒரு ஒரு சக்தி உருவத்துக்கு ஒரு விதமான சத்தம் உருவாக்குற தேவை இருக்குது. நீங்கள் சாமான்யமாக இந்த கான்சர்ட்டில் உட்காந்துட்டா அங்கே என்ன தேவையோ அது பண்ணி வர மாதிரி ஆகிடும் உங்களுக்கு.
ஆமாம்.
நீங்கள் சும்மாவே உட்காந்து அப்படியே கண்ணை மூடி உட்காந்து சும்மா அப்படியே இங்கேயே உட்காந்தான்னு வச்சுக்கோங்க. சும்மா கொஞ்சம் அப்படியே உணர்வு பூர்ணமாக நாம் சுத்தம் நமக்கு சுத்தம் எப்படி இருக்குதோ அப்படி அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, இப்போ அடிங்க பார்க்கலாம். சும்மா அப்படியே ஏதோ ஒரு ராகம் இது நினச்சிக்க வேண்டாம், ஏதோ ஒரு ரிதம் அப்படி நினச்சிக்க வேண்டாம். சும்மா அப்படி உட்காந்து சூழ்நிலை எப்படி இருக்குதோ அப்படியே அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, அதனால அந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதனால பஞ்சபூதங்களுக்கு ஒரு பயன் இருக்குது. அடிங்க பார்க்கலாம், சும்மா அப்படி. இப்போ என்ன பண்ணுங்க, இதனால கட்டாயமாக பஞ்சபூதங்கள் மேலே ஒரு பதிப்பு இருக்குது. அதை சத்தம்ன்றதை நாம் ஒரு முறையில் சிக்கிக்காமே, கற்றுக்கிறப்போ முறை வேணும்.
ஆமாம்.
ஆனால் முறையில் சிக்கிக்காமே நாம் கொஞ்சம் நம்ம சுத்த சூழ்நிலை, சக்தி சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு உணர்ந்து நாம் அதுக்கு தேவையான ஒரு சத்தம் உருவாக்குனா, சும்மா இப்படி கட்டம் வாசிச்சு யாருக்கும் cancer இருக்குது, கேன்சரே போகிற மாதிரி பண்ண முடியும். ஆனால் அந்த நிலைக்கு அந்த ஒன்றி தேவை.
முறை அந்த
சும்மா நாம் ஏதோ முறைப்படியாக கற்றுருக்குறோம் அதே அடித்தா ஆகாது. அந்த நேரத்தில் கரெக்டான ஒரு ஒரு ஒன்றி நம்ம கொண்டு வந்தால் பெரிய மாற்றம் நம்ம கொண்டு வர முடியும். கட்டாயமாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. மண்ணை
குயவன்.
கொய்யவன் அவனுக்கு சொல்லுது, நீ என்ன என்ன மிதிக்கிற பிசைற, ஒரு நாள் நான் உன்னை பிசைய போகிறேன், நீ என்ன என்ன பிசைற எனக்கு நான் சொல்லுது.
ஆ.
எப்படி இருந்தாலும் நம்ம பிசைய போகுது தானே மண் ஒரு நாள், நான் ஒரு நாள் உன்னை பிசைகிறேன், அந்த மாதிரி போகுது பாட்டு.
ஆமாம். அதை
மாட்டி கஹே கும்ஹார் கோ தூ கியா ரோந்த் மோஹி, एक दिन ऐसा होवेगा मैं रोंदूंगी तो ही। आए हैं सो जाएंगे राज रंक फकीर, आए हैं सो जाएंगे राज रंक फकीर, एक सिंहासन चढ़ चले एक बांधे जंजीर। माटी कहे कुम्हार को तू क्या रोंद मोही, एक दिन ऐसा होवेगा मैं रोंदूंगी तो ही।
ஆகா, ரொம்ப சத்தியமாக இருக்கு.